அனைவருக்கும் வணக்கம். எளிய எண்ணத்தில் மலர்ந்த அம்மன் பாடல். பாடலை கேட்டு ஆனந்தம் அடைவோம், அமைதி அடைவோம், அம்மன் அருள் பெறுவோம். நன்றி, வணக்கம். பாதத்திலே சரணடைந்தோம் தாயே, பறந்தோடி போனதெங்கள் நோயே. உன் பாதத்திலே சரணடைந்தோம் தாயே, பறந்தோடி போனதெங்கள் நோயே. ஆதரவாயிருந்திடுவாய் எமக்கு, ஆதரவாயிருந்திடுவாய் எமக்கு. நித்தம் அர்ச்சனைகள் பண்ணிடுவோம் உனக்கு, நித்தம் அர்ச்சனைகள் பண்ணிடுவோம் உனக்கு, நித்தம் அர்ச்சனைகள் பண்ணிடுவோம் உனக்கு. பாதத்திலே சரணடைந்தோம் தாயே, பறந்தோடி போனதெங்கள் நோயே. பூதளத்தை காக்கும் புவனேஸ்வரியே, புன்னகையால் எமைக்க வரும் வசீகரியே. பூதளத்தை காக்கும் புவனேஸ்வரியே, புன்னகையால் எமைக்க வரும் வசீகரியே. வேதனையை வெளித்துரத்தும் மகேஸ்வரியே, வேதனையை வெளித்துரத்தும் மகேஸ்வரியே, எமக்கு வெற்றி திலகம் தீட்டிடும் மனோகரியே, எமக்கு வெற்றி திலகம் தீட்டிடும் மனோகரியே, வெற்றி திலகம் தீட்டிடும் மனோகரியே. பாதத்திலே சரணடைந்தோம் தாயே, உன்னால் பறந்தோடி போனதெங்கள் நோயே. ஆதரவாயிருந்திடுவாய் எமக்கு, நித்தம் அர்ச்சனைகள் பண்ணிடுவோம் உனக்கு, நித்தம் அர்ச்சனைகள் பண்ணிடுவோம் உனக்கு. பாதத்திலே சரணடைந்தோம் தாயே, பறந்தோடி போனதெங்கள் நோயே. நன்றி, வணக்கம்.